Happy customer H M Brothers.
எல்லாம் எடுத்து கொடுக்கலாம். எல்லா வெஹிக்கிளும் நிற்கிது. ஆட்டோமேட்டிக்.
Right right.
நார்மலாக ஒரு லேடிஸ் பாவிக்கிறதுக்கு சின்ன கார்.
Land Cruiser Prado.
KDH engine தான் இதுக்கு வரும்.
ஆ
இப்போ நார்மலாக இப்போ கேடிஹெச்லாம் ரெண்டு கோடி போகுதுன்னா இது வந்து ஒரு
புத்தம் புதிய பதிவு செய்யப்படாத கார்கள், லக்ஸரி கார்ஸ், இரண்டாந்தர பாவித்த வாகனங்கள்.
பீட் சைலன்சர் எல்லாமே. ஃபியூவல் வேலை செய்யும் இருபதுக்கு மேலே. ஹைபிரிட் தானே.
எல்லாம் லக்ஸரி கார்லாம் இங்கே இருக்குண்ணே.
ஓ, எல்லாம் லக்ஸரி. இதுக்கு சன் ரூஃபும் இருக்குது, மூணு ரூஃபும் இருக்குது. இது மிட்சுபிஷி ஜப்பான்.
ஜப்பான்.
சன் ரூஃப் இருக்குது, லைன் ஏசி இருக்குது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை வீதி ஆனப்பந்தியில் அமைந்துள்ள HM BROTHERS. இங்கே பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய பதிவு செய்யப்படாத கார்கள், லக்ஸரி கார்ஸ், இரண்டாந்தர பாவித்த வாகனங்கள் எல்லாமே இப்போ எனக்கு இருக்கு. ஒவ்வொன்று என்ன விலை, எவ்வளோ எல்லாம் லீசிங் தரணும் எல்லாம் வந்து கொள்ளலாம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இந்த HM BROTHERS கார் சேல் எங்கே இருக்குன்னு ஸ்டேஜில் வேண்டாம், பருத்தித்துறை வீதி ஆனப்பந்தியால் நீங்கள் நல்லூர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கே இந்த HM BROTHERS. இதில் பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஒரு லேண்ட் குரூசர் இருக்குது பாருங்க. சிஏகே இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு இலக்கமுடைய லேண்ட் குரூசர் இருக்குது.
இது மேனுஃபேக்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதிவும் பதினஞ்சு தான்.
ஆ ரைட்
இது diesel fully loader.
Right right diesel full என்ன பாருங்க, லேண்ட் குரூசர் வளர்த்து பாருங்க எப்படின்னு சொல்லி சும்மா பக்காவாக தான் இருக்குது.
டீசல் பதினஞ்சு வேலை செய்யும்.
பதினஞ்சு சேமண்ணே. வாங்க அப்படியே வெளி வளங்கள் எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது. எந்த வித ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. அங்கே உள்ள இதை பார்ப்போம். உள்ள இன்டீரியர் பாருங்க அப்படின்னு சொல்லி பார்க்க சும்மா பக்காவாக இருக்கு. இல்லை பெரிய நல்ல ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வந்து இது வந்து செவன் டென் அப்படிதானே?
Seven seater.
Seven seater.
Sun roof இருக்குது, லைன் ஏசி இருக்குது.
Right right right. Sun ரூஃப்லாம் இருக்குது பாருங்க அப்படியே. இது மடிக்கல சீட் இல்லை?
இது உள்ளுக்கு செவன் சீட்டர் மாதிரி உள்ளுக்கு இருக்குது.
ஆ ரைட் ரைட். ஆ சரி சரி சரி.
உள்ளுக்கு வரும் சீட்.
ஓகேண்ணா. இந்த லேண்ட் குரூசர் என்ன விலை?
இது நாலு கோடி எண்பது லட்சம்.
நாலு கோடியே எண்பது லட்சம். பார்த்தீங்கன்னா சிஏகே இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு இலக்கமுடைய டொயோட்டா லேண்ட் குரூசர். இதில் பாருங்கள், ஒரு புத்தம் புதிய பெகனார் கஸ்டம் செட் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் விற்கப்பட காத்திருக்குது. Brand new Wagon R custom set.
சும்மா அப்படி அடிச்சு விடு, கதாயிரம் திறந்து விடு போய்.
Happy customer H M Brothers.
Round அடி சுத்தி அடிச்சு கதாயிரம் திறந்து விடு. அப்படி ஜனாட ஜனாட நீ மட்டும் அடிச்சு கெத்த காட்டி இருக்க மாட்டாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட்சுபிஷி ஜீப் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த மிட்சுபிஷி ஜீப்புக்கு வந்து ஏகப்பட்ட கிரேசி ஃபேன்ஸ். இப்போ கூட இந்த ஜீப்புக்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது. இந்த ஜீப்பில் போனாலே ஒரு கெத்தன்றேன் கெத்தன் நினைக்கிறார்கள், அவ்வளோ இது இருக்குது.
கேட்டு உண்மையா.
எத்தனை ஆண்டுன்னு வேணும் அது?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு.
எழுபதாம் ஆண்டுறேன். இது வந்து ஃபோர் வீலர் நான் நாலு சில்லுமே அதாவது இங்கே பெஞ்சா நாலு சுற்றி எடுக்கக்கூடிய வேணும்.
ஃபோர் வீல் ஃபோர் வீல் நாலும் போல் எடுக்கலாம்.
ரைட் ரைட். பாருங்க லுக்கை பாருங்க, பார்க்க வேறு லெவலில் இருக்குது.
இது மிட்சுபிஷி ஜப்பான்.
ஜப்பான் என்ன இதெல்லாம் இது எப்படி இந்த நிமித்தலாம் இருக்கலாமே.
ஆ, இதெல்லாம் நிமித்தலாம்.
ரைட் ரைட்
ஓ, தேவையான கண்ணாடி ஃப்ரேமை போடலாம்,
ரைட் ரைட். சும்மா இந்த கரட முறையோட எங்கேயுமே நல்லா ஓடும். அதுக்காண்டி தான் இது முறை ஜங்கிள் அது காட்டுறதுக்கு எல்லாமே இந்த இதுதான்.
எங்கேயும் போடலாம்.
இதெல்லாம் மோடிஃபை பண்ணா இப்படி தான் இதெல்லாம் முறையில் வாரணும்.
எல்லாம் மோடிஃபை பண்ண மோடிஃபை பண்ண.
மோடிஃபை பண்ண
ஓ,
பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று சரி முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இருக்கக்கூடிய four R five Mitsubishi four R five. ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்னண்ணா?
இதுக்கு நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறோம்.
நாற்பத்தி மூணு லட்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்ஸ் நிற்கிது பாருங்க, இ த்ரீ ஹண்ட்ரட் சிஏஆர் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு இருக்கக்கூடிய பென்ஸ் இ த்ரீ ஹண்ட்ரட். ஆனால் என்ன மாதிரி எத்தனை ஆண்டு பதிவு என்ன மாதிரி?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறு.
ஓ, டீசல் ஹைப்ரிட்.
ஆ ஹைப்ரிட் டீசல்.
ஓ,
சும்மா பாருங்க பென்ஸ் லுக்கை பாருங்க, பார்க்கவே வேறு லெவலாக இருக்கு. பென்ஸ் லுக்கை பாருங்க, சும்மா பார்க்கவே வேறு லெவல் அந்த மாதிரி தான் இருக்கு.
இதுக்கு சன் ரூஃபும் இருக்குது, மூணு ரூஃபும் இருக்குது.
ஆ ரைட் ரைட். மேலே சன் ரூஃப் இருக்கு.
சன் ரூஃபும் இருக்குது, மூணு ரூஃபும் இருக்குது.
ரைட் ரைட் ரைட். ம் பாருங்க பென்ஸ் இந்த இன்டீரியர் பாருங்க பிடிக்குன்னு சொல்லி.
நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் பென்ஸுக்கு நல்ல பெரிய ஸ்பேஸ்.
ஓ, நல்ல ஸ்பேஸ் இருக்கு.
பென்ஸுக்கு நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. என்ன?
ப்ளூ டெக் ஹைப்ரிட் வந்து நியூ ஹைப்ரிட் சிஸ்டம் உண்டு.
ஆ ரைட்
அந்த ஃபெசிலிட்டிஸும் இதில் இருக்குது.
ரைட். எவ்வளோ வேலை செய்யணும் இப்போ இது?
பெட்ரோல் நார்மலாக ஒரு இருபது வேலை செய்யும். பெட்ரோலில் டீசல் இருபது வேலை செய்யும்.
டீசல் இருபது வேலை செய்வேண்ணே.
ஹைப்ரிட் தானே.
ரைட் ரைட்டு ஓகே. இது என்ன நோக்கம் அண்ணா?
இது வந்து ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம்.
ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பென்ஸ். பாருங்க, சன் ஓப்பனால் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிசான் எக்ஸ்ட்ரியல் ஒன்று இருக்கு. சிஏபி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்று இலக்கமுடைய நிசான் எக்ஸ்ட்ரியல். எத்தனை ஆண்டு பதிவு மாதிரி என்னது?
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு தான் பதிவும்.
ஆ
மைலேஜ் வந்து தொண்ணூறாயிரம் ஓடி இருக்கு.
தொண்ணூறாயிரம் ஓடிக்கிறேன். ஹைபிரிட் என்ன?
ஹைப்ரிட் ஹைப்ரிட் இதுக்கும் சன்ரூஃபும் இருக்கு.
ஆ இதுக்கும் சவுண்டு ஃபுல்லாக.
சன்ரூஃப் மூணு ரூஃப் ரெண்டும் இருக்கு.
ரைட் ரைட். இல்லை லக்ஸரி கார்லாம் இங்கே இருக்குண்ணே.
ஓ, எல்லாம் லக்ஸரி.
இந்த இன்டீரியர் பார்ப்போம் பாருங்க. டேஷ்போர்ட் இன்டீரியர்லாம் சும்மா பக்காவாகவே இருக்குது. பின் சீட்டு பாருங்க. நிசான் எக்ஸ்ட்ரியல். ஓகே, இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்ன?
இது வந்து ஒரு கோடியே முப்பது லட்சம்.
ஒரு கோடியே முப்பது லட்சம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய லக்ஸரி கார் ஓடி இங்கே வேண்டக்கூடியா இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்னொரு மிட்சுபிஷி ஃபோர்டிஆர் ஃபைவ் நிற்குது. பாருங்க, பச்சை கலர் பார்க்க வேறு லெவலாக இருக்குது. இது என்ன மாதிரிண்ணா?
இது வந்து இப்படி தானே. இது வந்து ஃபுல்லாக டென்ட் எல்லாம் கூட்டெல்லாம் இருக்குது.
ம் ஆமாம்,
அப்போ நாங்கள் வெயில்லேயும் இது போகலாம். இதுண்ட விலை வந்து நாற்பது லட்சம்.
நாற்பது லட்சம்
ஓ, இது ஃபோர் வீல் எல்லாம் ஒர்க் பண்ணுமா?
போவி. பாருங்க, உள் படங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி.
இது பீட் பீட் சைலன்சர் எல்லாமே.
ரைட்டு. டாட்டா ப்ரீயூஸ் நிற்குது. பார்த்தீங்கன்னா சிஏஓ எழுபத்தி மூன்று இருபத்தி ஏழு இலக்கமுடைய டாட்டா ப்ரீயோஸ். இது என்ன மாதிரி எத்தனை பதிவு என்ன மாதிரி இது?
ரெண்டாயிரத்தி பதிமூணு மேனுஃபேக்சர், ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன்,
ரைட். வளங்களை பாருங்க, சும்மா பக்கா வளம் அந்த மாதிரி இருக்குது.
ஹைப்ரிட்.
ஹைப்ரிட் வெளி வளம் சும்மா பக்காவாக இருக்குது. எந்த வித ஸ்க்ராட்சுமே இல்லை. சும்மா ஒரு லக்ஸரி கார். நாங்கள் இன்டீரியர் வளங்களை பார்ப்போம்.
இது வந்து மைலேஜ் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓடி இருக்கு.
ஆ
இந்த ப்ரைஸ் வந்து ஒன்று பதினெட்டு சொல்கிறோம்.
ஒன்று பதினெட்டு.
ஓ, இது ஹைபிரிட் மாடல்.
ரைட். ம்
மற்ற எலோவில் புதுசு, நீ டயர்ஸ் புதுசு, ஃபியூவல் வேலை செய்யும் இருபதுக்கு மேலே. ஹைபிரிட் தானே.
இருபது மேலே ஹைபிரிட் அப்படியா? ம் ம்.
ஓ,
ஓ, நல்ல பெரிய ஸ்பேஸ். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பி நம்பரில் ஒரு ஹயஸ் நிற்கிது. டொயோட்டா பார்த்தீங்கன்னா பிஎஃப் ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்தில் இருக்க முடிய டொயோட்டா ஹயஸ். இது என்ன மாதிரிண்ணா?
இது வந்து கேடிஹெச் என்ஜின் தான் இதுக்கு வரும்.
ஆ
இப்போ நார்மலாக இப்போ கேடிஹெச்லாம் ரெண்டு கோடி போகுதுன்னா இது வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு லட்சம் பார்க்குறோம்.
ரைட் ரைட். கூட எல்லாரும் வந்து இந்த பி நம்பர் விரும்புகிறேன் என்னண்ணா?
பி நம்பராக விருப்பம்.
என்னதுக்காண்டி அப்படி?
கடைசி நம்பர் பி நம்பர் தானே வந்து டோல்பின்ல.
ஆ ஆ
மேனுவல் கியர்.
ரைட்டு. அதான் இது பதினோரு பேர் அண்ணா?
ஓ ஓ திருப்பலாம், அது ரொட்டேட் பண்ணணும்.
ரைட் ரைட்டு. எவ்வளோ வேலை செய்யும் டீசல்?
டீசல் நார்மலாக இது பத்து வேலை செய்யும்.
பத்து வருஷம்.
கேடிஹெச் எவ்வளோ வேலை செய்யுமோ அது இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது.
இது வந்து ஜி இல்லைண்ணே.
ஓ ஜி, இது வந்து கிராண்டினான்னு ஹயஸ் கிராண்ட் வினான்னு சொல்லுவேன்.
ரைட் ரைட். இதில் ஸ்பெசிஃபிகேஷன் கூடவோ?
இது ஒவ்வொரு ஆப்ஷனில் வர்றது தானே, ஒரு வடிவுக்கு ஏற்ற இது நோவா மாதிரி தானே இது.
ஆ ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா பிஎஃப் ஐம்பத்தி ஏழு எண்பத்தஞ்சு. இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்னென்னா?
இதுக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் சொல்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுசுகி ஸ்விஃப்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா கேஇ பதினெட்டு நாற்பத்தி ஒன்பது இருக்க முடிய வெள்ளை வெர்ன சுசுகி ஸ்விஃப்ட். இது என்ன மாதிரி எத்தனை ஆண்டு பதிவு, என்ன மாதிரி உற்பத்தி?
இது ரெண்டாயிரத்தி மூன்று மேனுஃபேக்சர், ரெண்டாயிரத்தி ஆறு பதிவு, ஆட்டோமேட்டிக்.
ஆ Right right.
நார்மலாக ஒரு லேடிஸ் பாவிக்கிறதுக்கு சின்ன கார்.
டயர் வளங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ஓ, Hundred percentage accident free.
Okay, இதில் இன்டீரியர் வளங்களை பார்ப்போம். பக்காவாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் அப்படியே நல்லாவே இருக்குது. ஒரு அளவான ஃபேஸ் தான். இது வந்து ஃபோல்டிங் ஷீட் மடிச்சா அப்புறம் இல்லை பெரிய ஸ்பேஸ் இருக்கும்.
ஒரு சீட்டை முன்னுக்கெல்லாம் அடிச்சு விடலாம்.
ம் ம் ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்ன?
இதுக்கு நாற்பத்தேழு லட்சம் சொல்கிறோம்.
நாற்பத்தி ஏழு லட்சம்.
நாற்பத்தேழு லட்சம்.
ஓகே, நம்மள்ட்ட எல்லா இதுக்கும் லீசிங் இருக்கா?
எல்லாத்துக்கும் லீசிங் ஃபெசிலிட்டி செஞ்சிடலாம்.
என்ன மாதிரி
ஒன் டேலேயே எல்லாம் லீஸ் ஃபெசிலிட்டி செய்யலாம்.
எத்தனை பர்சன்டேஜ் கொடுப்பீங்க லீசிங்?
இப்படி தானே வேல்யூவேஷன்லேருந்து இப்போ இதுக்கெல்லாம் ஒரு பதினஞ்சு லட்சம் கையில் இருந்தால் சரி கொடுக்கலாம், கார் வாங்கலாம்.
ஆ பதினஞ்சு லட்சம் இருந்தாலும் இந்த காரை வேணலாம். ரைட். என்ன அன்ரெஜிஸ்டர்ட் ஆட்டோ நினைக்கிறேன்.
இது ஆட்டோ இது சும்மா அங்கே தேவைக்கு மட்டும் வண்டி சேல்ஸுக்கு இல்லை.
ஆ ரைட். செல் சேல்ஸுக்கு இல்லை. Right right. இதில் பாருங்கள், நிறைய பேருக்கு பிடிச்ச ராயல் என்ஃபீல்டு நிற்கிது. என்ன மாதிரி என்ன நோக்கம் என்ன இது?
இது வந்து எட்டரை லட்சம்.
ஆ
இது வந்து கவ கவசாகி மாடலில் வந்து ராயல் என்ஃபீல்டு மாதிரி மோடிஃபை பண்ணிடுது.
Right right. ஆ ஆ இது ஒரிஜினல் இது இல்லை, மோடிஃபை பண்ணது.
மோடிஃபை பண்ண எக்ஸ் நம்பர்.
எக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பி எண்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு. நல்லா இருக்குது. சவுண்டும் சரி இதுவும் சரி பார்க்கவே வேறு லெவல் நல்லா இருக்குது.
ஓ, நல்ல வீடு எல்லாம் இன்ஜின் லெவல் எல்லாம் சூப்பர்.
ம் ம் ஓகே, ரெண்டைக்கு வந்து ஒரு பெகினார் கஸ்டம்ஸ் கொடுத்தீங்க.
ஆமாம்.
என்ன விலை கொடுத்தீங்கண்ணா கஸ்டம்ஸ்?
கஸ்டம் செட் வந்து இன்றைக்கு கொடுத்தாங்க ஒன்று அஞ்சுக்கு.
ஒன்று அஞ்சுண்ணே.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிராண்டிங்.
ரைட். இப்போ இதை விட உங்கள்கிட்ட நிறைய பேர் யாழ்ப்பாணத்தை விரும்புகிற வந்து ஸ்டிங்ரே பெகினா விரும்புவாங்க. அது மாதிரி அல்டோ எல்லாமே கட்ட எடுத்து கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம். எல்லாம் எடுத்து கொடுக்கலாம், எல்லா வெஹிக்கிளும் நிற்கிது.
எல்லாத்துக்குமே லீசிங் வசதியோட கொடுப்பீங்கண்ணே.
லீசிங் வசதியோட செய்யலாம்.
ரைட். ஓகே, நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த கார் வியாபாரம் செய்கிறீங்க?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து செய்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து.
ஓ.
HM brothers. சைபர் எழுபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு இருநூற்றி பதினேழு, சைபர் எழுபத்தி ஏழு நூற்றி பத்து சைபர் ஆறு எண்பத்தி ஏழு.
H M brothers.